Kungumam T V ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். உலகிலேயே இந்த ஒரே ஒரு கோயிலில்தான் அம்பாள் ஒவ்வொரு நாளும் முப்பெரும் தேவியாராக காட்சி தருகிறாள். இந்த கோயிலில் அம்பாள் தினம்தோறும் மூன்று வேளையும், அதாவது காலையில் காளியின் அம்சமாகவும், மதியம் அதாவது உச்சி வேளையில் தேவி திருமகளின் அம்சமாகவும், இரவில் தேவி கலைமகள் அம்சமாகவும் காட்சி தந்து கோயில் உலா வருகிறாள். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கொல்லூர் மூகாம்பிகை கோயில் பற்றிதான் இந்த காணொளியில் நாம் பார்க்கப் போகிறோம். முதலில் கொல்லூர் மூகாம்பிகை கோயில் தல வரலாறு பற்றி பார்ப்போம். முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் mukasuran எனும் அசுரன் சிவனை நோக்கி தவமிருந்தான். அவன் தவ பயனை அடைந்துவிட்டால் உலகிற்கு துன்பம் ஏற்படும் என்பதால் தேவர்கள் அம்பிகையிடம் முறையிட்டனர். அம்பிகை மூகாசுரனின் தவத்தை கலைத்து அவனுடன் போரிட்டாள். அவன் அம்பிகையிடம் சரணடைந்தான். அவனது வேண்டுகோளுக்கிணங்க இத்தலத்தில் அவனது பெயரையே தாங்கி மூகாம்பிகை என்ற பெயரில் தங்கினாள். இது நடந்து பல யுகங்கள் கடந்து ஆதிசங்கரர் பாரத தேச யாத்திரையின் போது முதன் முதலில் இந்த கோயிலுக்கு வந்தார். அப்போது இங்கு இருந்த கோயிலில் கோல மகரிஷி என்பவர் வழிபட்ட சுயம்பு லிங்கம் மட்டுமே இத்தலத்தில் இருந்தது. இந்த லிங்கத்தில் அம்பாள் அரூபமாக அருள் பாலிப்பதை ஞான திருஷ்டியால் உணர்ந்த ஆதிசங்கரர் அப்பொழுது அங்கிருந்த மேடையில் அமர்ந்து தியானம் செய்தார். அப்பொழுது அம்பாள் அவர் முன் மூகாம்பிகை வடிவில் தோன்றினாள். சங்கரனுக்கு தோன்றிய அற்புத தரிசனத்தை அடிப்படையாகக் கொண்டு மூகாம்பிகை சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மேலும் இந்த கோயிலுக்கு சில தனி சிறப்புகள் உண்டு. அதாவது இங்கு அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது. அவளுக்கு அலங்காரம், புஷ்பாஞ்சலி, ஆராதனை மட்டுமே நடக்கும். லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கும். இந்த லிங்கத்தின் நடுவில் ஒரு தங்க கோடு இருக்கிறது. இந்த தங்க கோட்டை அபிஷேகத்தின் போது தரிசிக்கலாம். இதில் இடதுபுறம் பிரம்மா, விஷ்ணு, சிவனும், வலதுபுறம் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதியும் அருள் பாலிப்பதாக ஐதீகம். மேலும் கோயிலின் வடகிழக்கு மூலையில் துளசி மாடம் உள்ளது. அதனை அடுத்து அம்பாளின் பரிவார தேவதைகளுக்கு எல்லாம் தளபதியான வீரபத்திரர் சன்னதி அமைந்துள்ளது. வீரபத்திரர்தான் கம்ஹாசூரன் சம்ஹாரத்தில் அம்பாளுக்கு படைத்தளபதியாக நின்றவர். மேலும் ஆக்ரோஷம் மிகுந்த வீரபத்திரரின் உக்கிரம் குறைக்கத்தான் அவருக்கு எதிரே ஆஞ்சநேயருக்கு என்று தனி சன்னதி உள்ளது. அதனால் தான் வீரபத்திரர் அமைதியாக இருக்கிறார் என மக்கள் கூறுகிறார்கள். வீரபத்திரர் இந்த தலத்திற்கு ரட்சாதிகாரி. சிவேலி தவிர அம்பாளுக்கு செய்யப்படும் அனைத்து பூஜைகளும் இவருக்கும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த லிங்கத்தை வணங்கினால் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இங்கு ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த கரம் இருக்கிறது. கோல மகரிஷி வழிபட்டதால் இத்தலம் கொல்லூர் என்று மற்றொரு பெயர் காரணமும் உண்டு. மேலும் இந்த கோயிலுக்கு உலகிலுள்ள எந்த கோயில்களிலும் நடக்காத ஒரு அதிசயம் ஒன்று உள்ளது. அதாவது பொதுவாக கிரகண நேரத்தில் கோயில்கள் நடை சாத்தப்படும். ஆனால் இங்கு கிரகண நேரத்திலும் தொடர்ந்து பூஜை நடக்கும். கோவில் நடை சாத்தப்படாது. மேலும் இங்கு மூகாம்பிகை சரஸ்வதியின் அம்சமாக திகழ்வதால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க இங்கு பிரார்த்தனை செய்து கொண்டால் நல்லது. இங்கு பூஜை செய்வதற்கு பிரம்மச்சாரிகள் அனுமதிக்கப்படுவதில்லை. மேலும் பூலோகத்தில் உள்ள அம்மனின் ஐம்பத்து ஒன்று சக்தி பீடங்களில் இது அர்த்தநாரி சக்தி பீடமாகும். இந்த கோயிலின் மற்ற சில சிறப்புகளைப் பற்றி இப்போது பார்ப்போம். அம்பிகை இக்கோயிலில் பத்மாசனத்தில் இரு கைகளில் சங்கு சக்கரத்துடன் காளி, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய முத்தேவியரின் வடிவில் அருள் புரிகிறாள். ஐம்பொன்னாலான காளி, சரஸ்வதி சிலைகள் அம்பாளின் இருபுறமும் காட்சி தருகிறார்கள். முப்பெரும் தேவியர்களுக்கு தினமும் சிறப்பு பூஜை நடக்கிறது. நவராத்திரி இக்கோயிலில் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஆதிசங்கரர் இங்கு மூகாம்பிகையை சரஸ்வதியாக பாவித்து வணங்கி கலாரோகணம் பாடி அருள் பெற்றார். சரஸ்வதி பூஜையன்று சரஸ்வதி சிலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. அன்று குழந்தைகள் கல்வியில் சிறப்பிடம் பெறுவதற்காக நடக்கும் வித்யாரம்ப நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கிறது. மேலும் நாம் கூறும் அடுத்த தகவல் இங்கு இரவு நேரத்தில் பிரசாதமாக கொடுக்கப்படும் கசாயத்தை பற்றியது. அதாவது ஒரு முறை ஆதிசங்கரர் மூகாம்பிகை நினைத்து இங்கு தவம் புரிந்தார். அவர் தவம் முடிந்து எழ முயன்றபோது அவரால் முடியவில்லை. அவருக்காக அம்பாளே கஷாயம் தயாரித்து சங்கரருக்கு கொடுத்ததாகவும் அன்றிலிருந்து இரவு நேர பூஜைக்குப் பின் கஷாயம் பிரசாதமாக வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கஷாயத்தை சாப்பிட்டால் சகல நோய்களும் குணமாகும் என்பது நம்பிக்கை. இத்தலத்திலிருந்து தான் ஆதிசங்கரர் சௌந்தர்ய லஹரி எழுதியுள்ளார். கோயிலுக்கு மிக அருகில் இருக்கும் இன்னொரு முக்கியமான இடத்தைப் பற்றி நாம் பார்க்கப் போகிறோம். கொல்லூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் குடஜாத்ரி மலை இருக்கிறது. அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி சென்றபோது அதிலிருந்து விழுந்த துண்டு பகுதி குடஜாத்ரி மலையானது என்பர். இதில் அறுபத்து நான்கு வகை மூலிகைகளும் அறுபது தீர்த்தங்களும் உள்ளன.
இந்த மலையில் கணபதி குகை, சர்வஞ பீடம், சித்திரமூலை குகை உள்ளன. இந்த குகையில் ஆதிசங்கரரும் கோல மகரிஷியும் தவம் செய்ததாகவும் இவர்கள் தேவைக்காக அம்பாளே ஒரு நீர்வீழ்ச்சியை இங்கு தோற்றுவித்ததாகவும் கூறுவர். அடுத்ததாக இந்த கோயிலில் கொண்டாடப்படும் மாசி மகா திருவிழாவைப் பற்றி பார்க்கப் போகிறோம். மாசி மகா தேர் திருவிழா வைபவம் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மாண்டமாகவும் மிகவும் விமரிசையாகவும் இங்கு நடைபெறுகிறது. திருவிழாவில் அம்பாள் கண்கவரும் அலங்காரத்துடனும் கண்கவரும் வைர மூக்குத்தியுடன் பவனி வருவாள். மேலும் தங்கக் கிரீடமும் தாமரைத் திருவடிகளும் அழகிய நேத்திரங்களும் சிம்மத்தில் மீதமர்ந்து பக்தர்களுக்கு கம்பீரமாக காட்சி தருவாள். அன்று அம்பாளின் திருக்கோலத்தை காண கண்கோடி வேண்டும். திருத்தேர் விழாவை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து மகிழ்கிறார்கள். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான ஆதிவாசிகள், மலைவாசிகள் கலந்து கொண்டு அம்பிகையின் அருளை பெறுகிறார்கள். மேலும் சில தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கோயில் உள்பிரகாரத்தில் பஞ்சமுக கணபதி, சுப்பிரமணியர், பார்த்தேஸ்வரர், பிராணலிங்கேஸ்வரர், சந்திரமவுலீஸ்வரர், நஞ்சுண்டேஸ்வரர், ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, துளசி கிருஷ்ணன், வீரபத்திரர் சன்னதிகள் உள்ளன. இவர்களை வழிபாடு செய்த பின் தாய் மூகாம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். தினமும் இரண்டு முறை இங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. நேர்த்தி கடன், அம்மனுக்கு வஸ்திரம் சாற்றி சிறப்பு பூஜை செய்யலாம். இத்துடன் கொல்லூர் மூகாம்பிகை தல வரலாறு காணொளி நிறைவு பெற்றது. இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் கொல்லூர் மூகாம்பிகை கோயில் வேறு சில அற்புதமான தகவல்கள் அடுத்த காணொளியாக நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அதற்கும் உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் இப்பொழுது நாங்கள் விடைபெறுகிறோம். Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கங்களும். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.